அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன, இந்த வருடத்தின் இறுதி சில தினங்களும் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு அதே சமயம் அடுத்த வருடத்தின் முதல் நான்கு தினங்களும் எப்படி அமைய போகிறது, இந்த தருணங்களில் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிக முக்கியமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு மிகவும் வலுவாக சந்திரன் தேய்பிறை சந்திரனில் இருந்து வளர்பிறை சந்திரனாக மாற்றமடைகிறார். அது மட்டுமல்லாது மூன்று நான்கு ஐந்து ஆகிய இடங்களை வலு சேர்க்க போகிறார். எனவே இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் பல நல்ல காரிய வெற்றிகளை சந்திரன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது முப்பதாம் தேதி அன்று அமாவாசை தினமாக இருப்பதால் அன்றைய தினத்தில் முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நிச்சயமாக பித்ரு கர்மம், பித்ரு தோஷத்தினால் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான பாதிப்புகள் விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக கிடைப்பதற்கான முதன்மையான யோகம் உருவாகும். அதோடு மட்டுமல்லாது சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறக்கூடிய இந்த வேளையில் அடுத்த வருடத்தின் துவக்கமும் இந்த வருடத்தின் இறுதியும் இனிமையான நல்ல செய்தி கிடைப்பதற்கான முதன்மையான யோகத்தை நிச்சயம் உருவாக்கி கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் மிகவும் வலுவாக வித்யாகாரகன் என்று அழைக்கக்கூடிய புதன் மிக வலுவாக தனஸ்தானத்தில் இருந்து தைரியஸ்தானத்திற்கு மாறி சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். புத ஆதித்ய யோகத்தையும் நிறைவாக அள்ளி கொடுக்க போகிறாருங்க. இந்த மாறுதல் பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய தடை தாமதங்களை விலக்கி முன்னேற்றத்தையும் வெற்றிக்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கக்கூடிய முதன்மையான யோகத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த வருடத்தின் துவக்கத்திலேயே ஒன்றாம் தேதி முதலே மிக வலுவாக பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. சுகஸ்தானமாகிய நான்கில் இருந்து பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தாம் இடத்திற்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் வரக்கூடிய இந்த தருணம் இனிமையான மாற்றத்தை பெற்றுத் தருகிறது. ஏனென்றால் அங்கு ராசியின் உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் திகழக்கூடிய சனியுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவேதான் மிக பெரிய அளவிலான நல்ல மாற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய அற்புதமான தருணமாக சனி மற்றும் சுக்கிரனின் இணைவானது பல நன்மைகளை பெற்றுத்தரப்போகிறது. எனவே நிச்சயமாக நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வருடத்தின் இறுதியும் அடுத்த வருடத்தின் துவக்கமும் மிக சிறப்பாக அமைவதற்கான நல்ல அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. வருடத்தின் துவக்கம் மட்டுமல்ல, வரக்கூடிய வருடம் முழுவதுமே நல்ல பல மாற்றங்களை நிறைவாக சந்திக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது.
எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மற்ற கிரக நிலைகளின் அமைப்பும் எப்படி இருக்கிறது என்று பார்க்கும்போது தைரியஸ்தானத்தில் உஷ்ண கிரகமும் முதன்மை கிரகமான சூரியன் நிலை கொண்டிருப்பது முதன்மையான நற்பலன்களை பெற்று தருகிறது. அதே போன்று பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் ராசியின் ராஜ யோகாதிபதியான சனி சஞ்சரிப்பது, அவருடன் சுக்கிரன் இணைவது பொருளாதார ரீதியாக தவிர்க்க முடியாத அளவிற்கு இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் நிச்சயமாக பல அதிரடியான மாற்றங்களை நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைகிறது. அதோடு மட்டுமல்லாது அஷ்டமத்தில் குரு நிலை கொண்டிருந்தாலும் அங்கு வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். யோகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அமோகமான முன்னேற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஆறாம் இடத்தில் நிலை கொண்டிருக்கிறாருங்க ராகு. ராகு ஆறில் இருப்பது அமோகமான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய அற்புதமான யோக வாய்ப்புகளை நிறைவாக அள்ளி கொடுக்கிறது. எனவே பல அதிரடியான புதிய வாய்ப்புகள் நிறைவாக கிடைக்கும். அது மட்டுமல்லாது விரயத்தில் மோட்சக்காரகரான கேது நிலை கொண்டிருப்பதால் சுப விரயங்கள் அதிகரிக்கும். கர்மஸ்தானம் ஆகிய பத்தில் வக்ரமும் நீச்சமும் பெற்றிருக்கிறார் மங்களகாரகனான செவ்வாய். எனவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளில் ஏற்பட்ட தடைகள் விலகி நல்ல முன்னேற்றத்தை பெறுவதற்கான சில நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக அமையக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இப்படி நவ கிரக நிலைகளின் அமைப்பும் இந்த வேளையில் இருக்க நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு குடும்ப வருமானம் திருப்திகரமாக அமையக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாக கிடைக்கப் போகிறது. நீங்கள் நினைத்தபடியே குடும்பத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் சனி மற்றும் சுக்கிரனின் இணைவால் உண்டு. அது மட்டுமல்லாது திட்டமிட்டு செலவு செய்யக்கூடிய வகையில் நிறைய செலவுகளை கட்டுப்படுத்துவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். எதை செய்தாலும் பல மடங்கு வீரத்துடனும் விவேகத்துடனும் செயல்படுவதற்கான நல்ல ஆற்றல் வலுவாக இந்த வேளையில் நிச்சயமாக கிடைக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் நினைத்தபடி உறவுகள் பலப்படக்கூடிய வகையில் பல முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். தவறான சில செயல்பாடுகளிலிருந்து மாற்றத்தை சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. எனவே முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் பல அற்புதமான வாய்ப்புகள் குடும்ப ரீதியான பணிகளில் நிறைவாக உண்டு. உத்தியோக ரீதியான பணிகளை பொறுத்த வரைக்கும் சனி மற்றும் ராசியின் அதிபதியான சுக்கிரன் இணைவது அனுகூலமான ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கடுமையான பிரச்சனைகள் விலகும், பணிச்சுமை குறையும், அலைச்சல் குறையும். எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் பெரிய அளவில் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைவாக கிடைக்க போகிறது. விருப்பப்படியே உத்தியோகம் சார்ந்த பணிகள் மகிழ்ச்சியை பெற்றுத்தரும். புதிய வேலை வாய்ப்பு என பல நல்ல மாற்றங்களை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் கடுமையாக நிலவக்கூடிய நெருக்கடிகள் விலகி திருப்திகரமாக லாபம் சார்ந்த சூழ்நிலைகளும் தொழில்துறை ரீதியான பணிகளும் மகிழ்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய வகையில் அமைய போகிறது. அது மட்டுமல்லாது தன்னிகரற்ற முறையில் இந்த தருணத்தில் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்களை துணிச்சலுடனும் மிக சிறப்பாகவும் செயல்படுவதற்கான முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. புதிய முதலீடுகளை அதிகரித்தல் மற்றும் தொழில் மற்றும் முன்னேற்ற வாய்ப்புகளை திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுத்துதல் என அனைத்தும் மிக சாதகமாக அமைய போகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய ராசியின் அதிபதியும் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனியுடன் இணைவதால் நீங்கள் நினைத்த பல்வேறு வகையான சுப வாய்ப்புகள் நிறைவாக அமையும். நல்ல வருமானம் உங்களை தேடி வரும். பல்வேறு வகையான கலைத்துறை ரீதியான திறமைகளை வளர்த்துக் கொள்வதோடு அவற்றில் உச்சபட்ச வளர்ச்சியை சந்திப்பதற்கான முதன்மையான யோகமும் உண்டு. பெயர் புகழ் அதிகரிக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான அதிரடியான மாற்றங்கள் நிறைவாக இந்த வேளையில் உங்களை தேடி வரும். அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள், சிக்கல்கள் போன்றவற்றை தவிர்த்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றமும் கட்சியிலும் சரி மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயர்வதற்கான நல்ல யோகம் இந்த தருணத்தில் மிகவும் வலுவாக அமைய போகிறது. எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகள் மற்றும் பல்வேறு வகையான திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்தலாம். மக்கள் மத்தியில் மிகப்பெரிய ஆதரவை சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு நிறைவாக கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மாணவ மாணவியரின் கல்வி ரீதியான பணிகளில் தடைகள் விலகி முன்னேற்றத்தை சிறப்பாக சந்திக்க முடியும். விவசாயம் சார்ந்த பணிகளில் நன்கு திட்டமிட்டு செயல்படுவதற்கான யோகம் உண்டுங்க. கால்நடை வளர்ப்பிலும் நல்ல முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கலாம். இந்த தருணத்தில் அரசாங்க உதவிகளும் எளிதில் கிடைக்கும். மாணவர்கள் கல்வியில் மட்டுமல்ல தனித்திறமையையும் பயன்படுத்தி கொள்ளக்கூடிய வகையில் இந்த விடுமுறை தினமும் மிக சிறப்பாக அமைய போகிறது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே பரஸ்பர அன்பு அதிகரிப்பதால் பல்வேறு வகையான பிரச்சனைகள் முற்றிலும் சுமூகமான தீர்வு கிடைப்பதற்கான நல்ல வாய்ப்பு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமானை சென்று தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள், சிக்கல்கள் அனைத்தும் முற்றிலும் விலகி எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் எண்ணி மூன்று நாளில் நல்ல செய்தியுடன் நல்ல நேரம் ஆரம்பம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிகவும் சிறப்பாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக கிடைக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். துலாம் ராசிக்காரர்கள் மிக சிறப்பான நல்ல செய்தியுடன் பல நல்ல வாய்ப்புகள் தடையில்லாமல் உங்களை தேடி நிச்சயமாக வரும் துலாம் ராசிக்காரர்களுக்கு.